நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salem mani. எல்லோருக்கும் காலை வணக்கம். நண்பர்களே எல்லோருக்கும் இனிமையான salem maniயின் காலை வணக்கம். நண்பர்களே மீண்டும் மீண்டும் salem mani வணக்கம். கார்த்திக் வணக்கம் நண்பா, வணக்கம். சாப்பிட்டாச்சுங்களா? நான் சாப்பிட்டு நைட்டு லேட் ஆயிடுச்சு தூங்குறதுக்கு. 8:30 மணிக்கு தான் எந்திரிச்சு ப்ரெஷ்அப் ஆகிட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே நேற்று நைட்டு சொன்ன மாதிரி லைவ் வரணும்னு அப்படியே உள்ளே வந்துட்டேன். காலை வணக்கம் salem mani. வணக்கம் கார்த்திக் மச்சான், செம thank you. Night சரியாக லைவ் பேச முடியல, ஏன்னு கேளுங்களேன். வீட்டில் அம்மா எல்லாருமே இருந்தாங்க. சில பல கண்ட்ரி ப்ரோட்ஸ் பேட் கமெண்ட் ஓவராக போட்டுச்சு. அதனால் எல்லாத்தையும் பல்ல கடிச்சிக்கிட்டு லைவில் இருந்துட்டு போனேன். இன்னைக்கு எவனாவது போட்டானா தக்காளி ஜூஸை புளிஞ்சிட வேண்டியதுதான். இப்போ பாருங்க வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மழை காலம்லாம் போயிடுச்சு போல. ஹாய் நந்தினி வணக்கம், காலை வணக்கம். நண்பர்களே எல்லாரும் சாப்பிட்டாச்சுங்களா? ஏய் சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா?
டேய் திருச்சி சாதனா நம்பர் குடுடா. எதுக்கு அவங்க செருப்பில் வந்து என்ன அரிக்குவா? பெண்கள் நம்பர் இந்த சேலமணி யாருக்கும் தரமாட்டான். ஏன்னா அதில் வந்து ஏகப்பட்ட வில்லகங்கள் இருக்கின்றன. அதனால் வந்து தேவையில்லாத வேலை இதெல்லாம் நம்மளுக்கு. ரோட்டில் போகிற ஓனான வேட்டிக்குள்ளே விட்டுக்கிட்ட மாதிரி. நீ சாதனாவை லவ் பண்ணுறியா? கரைச்சி மூஞ்சில ஊற்றும் ஊற்றுவ, போய் வாங்கிட்டு வா போ. சரியா? திருச்சியில் தான் இருக்கும், போய் வாங்கிட்டு வா போ. கரைச்சி மூஞ்சிலே ஊற்றும். இலக்கியாவை செட் பண்ணி கூடா. மாமா வேலை பார்க்க சொல்கிறியாடா? அந்தமான் கார்த்தி, டேய் அந்தமான் கார்த்தி, மானங்கட்ட பையில. ஏண்டா நான் செட் பண்ணி கொடுக்கணும், உனக்கு மாமா வேலை பார்க்க சொல்கிறியா? செருப்பு பிஞ்சு போடும். Get out man. எங்கேருந்துடா இந்த மாதிரிலாம் வந்து 100 பேர் வந்தால் அதில் முக்கால்வாசி 40 பேர் கிறுக்கு பயலுகளை இந்த மாதிரி கேனத்தனமாக கேள்வி கேட்டுக்கிட்டு வந்துடுறானுங்க. மாமா வேலை உனக்கு பார்க்க சொல்கிறியா? மானம் கெட்ட பயலு. தக்காளி ஜூஸை புழிஞ்சிரும். வணக்கம்டா மாப்பிள்ளையா. வணக்கம் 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 நண்பா, வணக்கம் வணக்கம். ஏ அந்தமான் சக்தி எங்கடா போன? அந்தமானில் இருக்கியா நீ தமிழ்நாட்டில் இருக்கியா? சாரி, அதுவும் இந்தியா இல்லை, இந்தியாவில் தான் இருக்குது அந்தமானு. நீ அந்த ஊரில் இருக்கியா இல்லை தமிழ்நாட்டில் இங்கே இருக்கியா? இல்லை பேருக்காக வந்து அந்தமான் சக்தி. நீ என்ன 1993ல் பிறந்தியோ? இப்போ உனக்கு 32 வயசு ஆகணும் உனக்கு. வாடா போண்டாமணி. போண்டாமணியா? சொல்லு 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 சொல்லு. சேலமணி நீங்கள் தானோ? எஸ் எஸ். நண்பர்களே வணக்கம். அப்படி இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் சேலமணி. இப்போது உங்கள் கூட லைவில் ஜாலியாக பேசிக் கொண்டிருக்கும் இந்த சேலமணியின் பொன்னான இனிமையான காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். ஹாய் ப்ரோ மூர்த்தி வாங்க. ஹாய் மணி ப்ரோ, ஹாய், வணக்கம், வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். என்னுடைய லைவுக்குள்ளே வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இனிமையான காலை வணக்கம்.
காலை வணக்கம் வணக்கம் வணக்கம்.